போயிட்டு வா.
ஏய் என்னடா பாக்ஸிங்க பண்ணிக்கிறீங்க?
சூப்பர். அப்படியே என் பொண்டாட்டி மாதிரி இருக்கிற வெடிக்காலம்.
ஏ என்னடா நானே வயிற்றுச்சல் இருக்கிறேன்.
ஆஹா சூப்பர். மஞ்சள் முகமே வருக, மங்கள விளக்கே தருக. கொஞ்சம் மொழி
என்னடா காலத்துக்கு போடுற?
வேற எதை தூக்கி போறது? என்னம்மா ஒரு மாதிரி அண்ணுங்கிற?
நானே இல்லடா வயிற்றுச்சல் இருக்குது.
ஏன் ராவா குச்சியா தண்ணி கலந்து குடிக்கணும்.
என்னத்துக்கு?
இல்ல வெயிறு ஏறுன்னு சொன்னியா?
அது இல்லடா, அரண்மனைக்குள்ள இருக்கிறது போர் அடிக்குது.
வேற என்ன? அட போர் அடிக்குதா? அவ கந்தல் தண்ணி அடா. ஏன் போர் அடிக்குது?
அந்த போர் இல்ல, உள்ளே இருக்கிறனா யாருன்னா வச்சு செய்யணும்ல.
வேற என்ன? ஆட்டாட வச்சு செய்யணும். மன்னர் வச்சு செஞ்சுட்டு, தளபதி வச்சு செஞ்சுட்டு, அடுத்தது இளவரசமாக்குறாங்க.
அவளை போய் என்ன பண்ணுவ?
ஏன் இல்லாத எள்ளு உண்டா?
எங்க இருக்கா?
நந்தவனம் போய்க்குது, போலாம்.
திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலி, என் காதலி, என் காதலி.
என்னடா இது இசுல சேர்த்துக்க, எதனை சேர்த்துக்க, என்னத்த கடவுளுங்க?
இது கைவுறு டான்ஸ். கக்கா போன கைவுறு டான்ஸ். ஆமா மா, நம்ம திடீர்னு விதவை ஆயிட்ட.
ஐயோ
ஆமா, வெள்ளை பாவாடை வெள்ளை புடவை ஜாயிட்டு மண்ணா கருப்பாக்குது, பூ கூட வெள்ளைத்தான்.
இல்லடா,
ஐயோ ஐயோ, 48 49 ஆயிடுச்சு.
ஏன்டா நான் விரும்பி ஆவறேன்? ஒரு தாலினா கூட இன்னொரு தாலிக்கு எடுத்து மாட்டிப்பேன்.
வந்து ஆனா வாயில 9 வயசு நின்னுக்குது.
ஏன் மாமாவை சொல்ற?
யார் அது?
நான் தான் சொன்னேன், புடவை நான் தோத்து போறல, மாமாவா கொஞ்சம் மடிச்சு வைப்பேன்.
அப்ப ஆமா. ஓ, அவுட் அவுட் போய்க்கிறாரா? சரி சரி, சண்டை போட்டுக்காதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணிங்க.
இல்ல இல்ல, எங்க அக்கா எப்பவுமே கோச்.
அம்மா அடிச்சுக்காதீங்கம்மா.
எக்கா நம்ம சண்டை போடுவான்.
ஆஹா, சரியா போச்சு.
ஏன்டா டே டாபரு?
எப்படியா நல்லா தானே போயிடுச்சு.
என்னடா காலத்துக்கு நீ
கொஞ்சம் டாப்பருன்னு சொல்.
அங்க உக்காந்து மீட்டிங்கா, மகளிருக்கு மீட்டிங்க?
ஆமாம், நாளைக்கு துட்டு கட்டாவில எல்லாம் எல்லாம் சரியாக கட்டுறாங்களா? கட்டலாம், எல்லாம் நீங்கள் தான் போட்டு கட்டணும்.
ஆமா.
ஒருத்தர் கட்டலாம் கூட.
ஏ அது இல்லடா, அவ போறா, அது யார் ஆம்பளை அது?
வேற என்ன? மோ இங்கிருந்து பார்த்தா கண்ணு தெரியல, கிட்ட பார்க்கலாம். ஓடு ஓடு, கமான் கமான்.
உயிரே உயிராய் கலந்தவளே,
இதயத்தை திருப்பி கொடுத்து விடு
என்னை மறந்து தானாக வேண்டும் வேல்விழி.
வேணாங்க,
விதி என்று ஒன்று இருந்தால் அப்போது நாம் இருவரும் ஒன்று சேருவோம்.
ஐயோ காதலா.
என்னை மறந்து விடு வேல்விழி.
என்னை விட்டு போவாதீங்க. என்னங்க, என்னை விட்டு போவாதீங்க.
வாடி மினிமா, வாடி வாடி பண்ணா வாடி. ஏ மினிமா, கோயிமா, ஆயமா, உன்னதாண்டி கூப்பிட்டேன்.
ஏய், யார் ரம்யமா இருந்த?
என்னடி என்னடி வர எட்டாவது என்னடி முட்டு முடி உண்டியா சக்காத்து
ஏய் டென்ஷன்ல கடி
ஏய், ஓட யார்
பாரு முட்டு முடி உண்டியா யாரு வச்சுக்கிறா?
போனா டேய் சித்தி இல்ல ஏமா நவுருமான்னு சொன்னேன்.
ஏய் நான் முடி உண்டியா யாரு வச்சுக்கிறா? ஏய் முட்டு முடி உண்டியா என் சக்காத்து பாரு மூஞ்சி பாரு அவளுக்கு எப்படி இருக்குது?
போடி குத்துனேன் நான்.
நல்லா மூணு கூட்டு வச்சான் மாதிரி உக்காக்கா.
ஐயோ போ. ஆ ஆ ஏன் வேணும் போ. நான் குத்துன தோணு.
யா
நாடி போங்கறியா பால வந்துட்டாங்க.
என்னடி என்ன அடிக்க வரா?
என்னடி பேசுற? நிமுட்டி விடுவோம் நிமுட்டி.
என்னத்தா?
யார்கிட்ட வச்சுக்கிறா? ஏய் பீலி பண்ணிட்டு உண்டு பீலி நாட்டு பண்ணு நாட்டு பண்ணிட்டு நாட்டு பண்ணி ஜாக்காத்து பத்து சுத்திங்கிறா ஊரு சுத்திங்கிறா போட்டி அப்பால.
டேய், நான் நாட் பண்றேன் உன்னை. நீ நல்லா தானே இருந்த. ஏய்,
எவனா கூட சேர்ந்துன்னு கும்மாலாச்சுங்கிறா. உம்மா அடிக்கலாராடி நீ மட்டும் ஆச்சுன்னு திரியிற. ஓத்தா கொத்தாங்கிறா. போற இடம் தேத்தா வர இடம் தேத்தாடி.
ஆ ஏன் கேக்குற?
உண்டு நாடி பப்ளிக்கா தேத்து.
ஏன் என்னத்துக்கு கொடுமை கேக்குற? போற இடம் தெரித்தா போடா அப்படியே. போற இடம் தெரித்தா என்ன சப்போர்ட் என்னது?
ஏண்டா நல்லா தான்றா இந்த எப்ப சொல்லுன்ற?
ஆமாண்டி மாறுவண்டி மூளை குழந்தை எல்லாம் மாறுவான்.
எங்கடா கொண்டு ஏன்டா என்னையும் கூட சேர்த்துக்கிற?
ஆ பீனே பீனே நான் பானா விடு.
நானா அந்த மாதிரியான ஆளான?
இப்போ மிலிட்ரிக்காரி போ.
ஆ
நேத்தான் ஆர்மிலேருந்து ஒரு மாதம் லீவ்ல வந்துக்கிறா.
ஆமாம் மிலிட்ரிக்காரு ரிவால்வ் வச்சுங்கிறியா?
ஆ ஆ
அவங்களுக்கு தெரியாது, நான் கூட்டு போறேன்.
ஆ ஆ அது விடு மாமா, நீ வேற அதை வேற கால் பண்ண நீ வேற. ஐயோ ஐயோ அது வேற அது வேற அது வேற.
என்னடா என்னன்னா
இவர் வேற காட்டி குத்துவார் போல.
ஏண்டி வேலு யாரவன்?
ஆ ஆ
யாருமா?
இந்த இப்போ போனானே.
எப்போ?
உப்பா உப்பா உப்பா.
உப்போ உப்போ
ஆ இது இப்போ போனானே அந்த பையன் யாரு?
யாரும் இல்லம்மா, நான் மட்டும்தான் இருந்தேன்.
ஏமாத்துற பாத்தியா?
அடி பாவி, என்னடி இப்படி போய் சொல்ற?
இல்ல பகல்லே ஏமாத்துற பாத்தியா?
நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேமா. சோத்துன்ற வயல்.
உன்னை நைட்ல என்ன பண்ணுவாவா?
ஆ
ஆ எத்தனை பேர் ஏமாத்துவாவா? ஜக்காத்தி பத்துவா.
அப்படித்தான் பண்ற.
ஆ அவ்வளோ
ஏய் இல்ல டாபரு ஒரு
எப்படியா நீ மட்டும் ஏன் சொல்றாங்க?
நான் என்ன சொல்றேன், யார் எவரும் உண்மை சொல்லு.
யாரும் இல்லம்மா, நான் மட்டும்தான் தனிமையில இருந்தேன்.
ஏய் இந்த வித்தக்காரிக்கே வித்த கத்து கொடுக்காத.
மா நீ வித்துக்காரங்க அதுக்கு தெரியாதுமா, அதுக்கு தெரியாது. நீ இப்போ வந்தது, நீ சின்ன வயசுல எவ்வளவு குண்டா இருப்ப தெரியுமா?
ஆ
இதை விட்டு சோப்பா இருப்ப நீ.
ம் ஆ
ஓ தொடர்ந்து பஸ் இருக்கும்.
யானை கால்
ஆ சோப்பா
யானைக்கால்
நோயா?
இருப்ப.
ஏன்னா யானைக்கால் நோய் எனக்கு.
யானை கால் நோயிட்ரா?
மோ அது இல்லம்மா தொடமா இவ்வளோ பெச்சாரம் இவ்வளோ துண்டா கவுன் போட்டுருப்பேன், தூக்க போட்டுன்னு இருப்பேன்.
ஆ ஆ ஆமா ஆமா அப்போ ம்
அந்த கம்பி மேல நடப்பு பாரு நீ. நான் கீழ்ந்து பார்ப்பேன் மொத்தம் தெரியும்.
ஐயோ, அவ்வளோ பாக்குறியா?
ம் அந்த கொம்பு கும்பலா வச்சுக்க நடப்பேன். அப்போ அது விட அவங்க ஒப்பா டான்ஸ் இன்னும் சூப்பர். இந்த சாட்டி வந்து சலா சலா ரெண்டு பேர் அச்சிங்க டிங்கிடுக்கு
என்னப்பா? அட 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 அட
அடிச்சு
டிங்கிடுக்கு
அட
காட்டியா?
டிங்கிடுக்குன்னு ஆடுவார்.
அடிச்சு காட்டினா தானே தெரியும்.
ஆ எனக்கு நோவத்துக்கா? அதை விட உங்க அம்மா மியூசிக் தான் சூப்பர்.
எப்படி?
அருமா மியூசிக் இளையராஜா மிஞ்சிட்டாங்க.
ஐயோ,
இந்த மியூசிக் வாட்சி வாம்பாரு, தலையில் ஒரு கூடை வச்சுக்காங்க, வச்சுன்னு வாட்சி வாம்பாரு.
ஆமா ஆமா நல்லா இருக்குண்டி.
உம்பும்பு உம்பும்பு உம்பும்பு
ஆ அதேதான்.
அவ்வளவுதானா?
உம்பும்பு
ஸ்லோ மோஷன்ல பண்ண.
ஆ அத சொன்ன பாரு.
வேகமெல்லாம் பண்ணக்கூடாது.
உம்பு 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 சூப்பரா வாசிப்பாங்க.
ஆ
என்னப்பா எங்க அம்மா எப்படி உம்பும்பு எங்க அம்மா.
இளையராஜா மிஞ்சிட்டாங்க மியூசிக். ஆமாம்மா, அது உரிமை வேலை. உம்பு உம்பு
ஏய், வேகமா சொல்லக்கூடாது, ஸ்லோமா சொல்ல பண்ணு.
உம்பும்பு என்ன ஏ
உம்பு.
ஆமா,
ஓ, உரிமை மேலமா அடிக்கிறதுல
அது ஒண்ணும் தேவையில்லை. நான் அடிக்கிறதும் வேணாம், நீ ஒன்னும் உரிமை மேளமும் வேணாம். எங்க அந்த இவரு இந்த சபாபதி மாமன் தாரு.
யாரு? உம்பு உம்பு.
ஏமே என்னமே அங்க உட்காந்துக்கிற?
மாமா என்ன கும்பல்ல சேர்ந்துட்டியா?
உம்மால அடிக்கும்.
ஷாபாபாய் மாமு வா, எங்க ஆள் கூப்பிட்டு வா.
ஏய் யார் அவன்?
அம்மா, நம்ம அரண்மனையில வேலை செய்யற கதிரவன் அவரா கூட தான் பேசினேன்.
உட்கார். யார் யா?
கதிரவன் கூட பேசினேன்.
நாவு புள்ளியா?
ஏய் நாக பிள்ளைடா.
நாவு புள்ளியா? அது ஏதோ என் வாயில் வராது.
அவன் கூட பேசுறியே.
ஆ
ஒரு அறியாத பொண்ணு ஒரு ஆம்பளை பையன் கூட பேசுனா பாக்குறவங்க என்ன சொல்லுவா?
அம்மா, நான் சும்மா தம்மா பேசியிருந்தேன் நானு.
சும்மா பேசினா கூட இந்த ஊர்ல இருக்கிற இந்த கதைங்க கதை கட்டிட்டு வாழுங்கடியே.
ஆமா, ஹரிச்சந்திரா, வாலி மோச்சம், கும்பகர்ணம் எல்லாத்தையும் கட்டுவாங்க. அவங்க கட்டாத கதையா?
அந்த கதையிலடா.
இல்லம்மா, என்னன்னா இப்ப அந்த ஆயாலம் பேசிக்கிட்டு தெரியுமா? அந்த ஆயாலம் என்ன பேசிக்கிட்டு தெரியுமா?
என்னடா பேசுறாங்க?
இந்த தெவிட வளப்பு சரியில்லை, அந்த பொண்ணு பொல்லைய மாதிரி திங்கி கிடக்குது, இதெல்லாம் காரணம் இவ தானே, இவ சும்மா கராலாம் தூமாட்டி சாவலாமான்னு பேசுறாங்க.
நான் தான் போய் சுத்தி கிடங்கோ, ஜோடி ஜோடியா போய் சுத்தி கிடங்க. நான் தான் சொல்லி அனுப்புறேன்.
ஓ, அந்த ஆயால பேசுறாங்கம்மா.
சீசா
ஜென்ம தெரிஞ்சு புரியுங்க.
ஏ என்னடியா? என்ன?
அதான் ஜோடி சேரிங்க பாருங்களா.
ஆ வாங்கடா, நான் ஏன் பேசல நீ?
அந்த மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்க. இவ வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் நான் கல்யாணம் பண்ணி வந்தேன்.
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க அவங்க, இருந்து சொல்லுவாங்க குத்து மதிப்பா.
நான் என்ன சொல்றேன் குட்டியே, நான் நீதி
ஆ என்னடா ஜோடியா வருதுங்க. ஐயோ என்னடா பாரு.
நீ அப்பாவும் சொல்றேன்னு நினைச்சுக்கினாரா?
அப்படியா நினச்சிக்கினாரு?
ஆமா.
பரவாயில்ல எப்பா, நினச்சா காய் வச்சிருப்பா.
ஏ பொறுமோக்க.
என்ன?